Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபி தான். அது முட்டைக்கோஸை வச்சு அருமையான ஒரு டிஃபன் ரெசிபி. சட்னி கூட இதுக்கு தேவையில்லை, நம்ம விருப்பப்பட்டால் சட்னி சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லி கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து 2 கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ சின்ன கேரட்டாக ஒன்று, அதையும் வந்து நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கேப்சிகம், ஆஃப் கேப்சிகம் சேர்த்துனா சரியாக இருக்கும். கூடவே அரை தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ கடலை மாவு 1 கப்பு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக ஜீரகம் எடுத்துகிட்டு கையால் தேய்ச்சி சேர்த்துருவோம். கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். மெயின் வந்து நம்ம முட்டைக்கோஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். அதனால் முட்டைக்கோஸ் வந்து நான் அதிகமாக எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் எல்லாம் கலந்து விட்டுறலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மல் வாட்டர் தான், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நம்ம அப்படியே வந்து ஃபேனில் ஊற்றுற மாதிரி அளவுக்கு பக்குவமாக கலந்து விடணும். அதாவது கரண்டியில் வந்து எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும், எடுத்தால் விலகிற டைப்பில் இருக்கணும். இந்த இதுக்கு வந்து சரியான பதம். இப்போ நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம டிஃபன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து தாளிப்பு கரண்டி தான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட மினி ஃபேனு அல்லது ஆப்பச்சட்டி எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மிக்ஸை இதில் சேர்த்துடலாம். ரொம்ப வந்து மொந்தமாக ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு லேசாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். சிம்மில் வச்சுருங்க. மேலே கொஞ்சமாக ஆயில் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். பட்டர் இருந்தால் கூட சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், ஒன் சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். நல்ல பொன்னிறமாக செவந்து வரும் ரெண்டு சைடும். அந்த அளவுக்கு நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு முட்டைக்கோஸ் வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக நல்ல ஃபில்லிங்கான ரெசிபி. அதாவது வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய சேர்த்த நம்மளுக்கு டிஃபன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லை. விருப்பப்பட்டீங்கன்னா சைடிஷ் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.